தன் அண்ணன் ஏசாவை ஏமாற்றிய யாக்கோபு பயத்துல அவன் வீட்டை விட்டு ஓடி போறான். ஏன்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. மணல் சூழ்ந்த பாலைவன வழியே இரவுகளிலும் பகல்களிலும் குற்ற உணர்வுடன் நடந்து போறான். ஆனா அவன் மனதுல ஒரு நம்பிக்கை இருக்கு, கடவுள் என் கூட தான் இருக்காருன்னு. ஒரு நாள் இரவு அவனுக்கு கனவு வருது. அந்த கனவுல அவன் பார்த்தது வானத்தை எட்டும் ஒரு ஏணி. அதுல தேவதூதர்கள் மேலையும் கீழையும் போயிட்டு வர்றாங்க. அப்போ கடவுள் அவன்கிட்ட சொல்றாரு, யாக்கோபே, நான் உன்னோடு இருக்கிறேன், என் வாக்கை நிறைவேற்றும் வரை உன்னை விட்டு போக மாட்டேன். அந்த வார்த்தை அவனுக்கு உறுதியான ஆறுதலா இருந்தது. அவன் பயணத்தை தொடர்ந்து Haran என்ற ஊருக்கு போறான். ஹாரான்ல Laban என்ற மனிதன் வாழ்ந்து வந்தான், ரெபெக்காவின் அண்ணன். வாயால் பயங்கரமா இனிமையா பேசுறவன், ஆனா மனசோ வஞ்சகம் பிடிச்சது. லாபம், அதுதான் அவனோட குணம். அவனுக்கு இரண்டு மகள்கள். மூத்தவள் லேயா, மென்மையான மனம், அமைதியானவள். ஆனால் அவள் கண்கள் பலவீனமானவா இருந்தது. இளையவள் Rachel, அழகில் ஒளிர்ந்தவள், நம்பிக்கையுடன் பேசும் கவர்ச்சியானவள். ஹாரானூருக்கு பக்கத்துல இருக்கிற கிணற்றுக்கிட்ட யாக்கோபு ஓய்வெடுத்துட்டு இருக்கான். அங்க சில மேய்ப்பர்கள் ஆடுகளுடன் காத்திருக்காங்க. அந்த நேரத்துல Rachel வர்றா. ஆடுகளோடு மெதுவாக நடந்து வர்றா. சூரிய ஒளி அவளின் முகத்தில் மிளிர்ந்தது. யாக்கோபின் இதயம் துடித்தது. அந்த கிணற்று மேல இருந்த கல்லை யாராலையும் நகர்க்க முடியவில்லை. ஆனா யாக்கோபு ஒருவனாகவே அந்த நகர்த்தி ரேச்சலுக்கு உதவினான். அவள் வியந்தாள். அந்த நேரத்துல தான் பரலோகத்தில் எழுதப்பட்ட அன்பு கதையின் முதல் அத்தியாயம் ஆரம்பமாயிற்று. யாக்கோபு Laban கிட்ட தங்கி வேலை செய்ய ஆரம்பிக்கிறான். அந்த சில நாட்கள்லயே Rachel மிகவும் நேசிக்க ஆரம்பிக்கிறான். யாக்கோபு Laban கிட்ட சொல்றான், நான் உன் இளைய மகள் ரேச்சலை மணக்க ஏழு வருடம் உனக்காக உழைப்பேன். Laban புன்னகைத்தான். அவன் மனதில் வேறு ஏதோ ஒரு திட்டம் இருந்தது. ஏழு வருடம் கழிந்தது. யாக்கோபுக்கோ அது சில நாட்களா தான் தோணுச்சு. ஏன்னா அவன் ரேச்சலை உண்மையிலேயே நேசிச்சான். திருமண இரவு வந்தது. ஆனா அந்த இரவுல Laban லேயாவையே யாக்கோபுக்கு கொடுத்தான். அவள் முகம் போர்வையில மறைந்திருந்தது. காலை வெளிச்சத்துலதான் உண்மையே தெரிய வந்தது. உடனே யாக்கோபுக்கு கோபம் வர கோபமா சொல்றான், நீ என்ன ஏமாற்றினாய்ன்னு. Laban சாந்தமா பதிலளிக்கிறான், எங்க ஊர்ல அக்கா இருக்கிறப்ப தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ண மாட்டோம். இன்னும் ஏழு வருடம் வேலை செய், பிறகு ரேச்சலை பெறுவாய். யாக்கோபு அதையும் ஏற்றுக்கொண்டான். அவ்வாறு இரண்டு அக்கா தங்கைகள் ஒரே மனிதனுக்கு மனைவிகளாக மாறுறாங்க. அன்பு, போட்டி இரண்டும் ஒன்றாகவே தொடங்கின. யாக்கோபின் மனம் ரேச்சலுக்கே சொந்தமானது. லேயா அதை உணர்ந்தாள். அவள் புறக்கணிக்கப்பட்டவள் போலவே வாழ்ந்தாள். ஆனா கடவுள் அவளது கண்ணீரை கண்டார். அவளுக்கு மகன்கள் பிறந்தார்கள். ரூபன், சிமியோன், லேவி, யூதா.
இருந்தாலும் யாக்கோபின் அன்பு மாறவில்லை. அக்கா தங்கச்சி இருவருக்குமே பொறாமை போட்டி அதிகரிக்குது. பொறாமையால் Rachel தன் வேலைக்காரி பில்ஹாவை யாக்கோபுக்கு கொடுக்கிறா. அவளால் பிறந்தவர்கள்தான் தான், நப்தலி. அதற்கு பதிலா லேயாவும் தன் வேலைக்காரி சில்பாவை கொடுக்கிறா. அவளால் பிறந்தவர்கள் காது, ஆசேர். குடும்பம் பெரிதாகி கொண்டே போகுது. ஆனா மனம் பிரிஞ்சுட்டு தான் போச்சு. ஒவ்வொரு குழந்தையின் பிறப்பும் அன்பின் அடையாளமா இல்ல, போட்டியின் சின்னமாகவே மாறுச்சு. ஆண்டுகள் கழிந்தன. Rachel இதயம் வெறுமையாகவே இருந்துச்சு. ஆனா ஒரு நாள் கடவுள் ரேச்சலை நினைச்சு பார்க்கிறாரு. அவள் கருவுற்று ஒரு மகனை பெற்றாள், Joseph. பின்னர் மற்றொரு மகன் பென்யமீன். ஆனால் அந்த பிறப்பில் Rachel இறந்து போறா. யாக்கோபு அவளை பெத்லகேம் வழியில அடக்கம் செய்யறான். இன்றும் அந்த சமாதி அங்கேயே தான் இருக்கு. லேயா யாரும் நேசிக்காதவள். ஆனால் ராஜாக்களின் தாயா மாறுறா. அவளின் மகன் யூதா, தாவீது ராஜா மற்றும் இயேசு கிறிஸ்துவின் முன்னோர். Rachel எல்லோராலும் நேசிக்கப்பட்டவளா இருக்கா. யோசேப்பின் தாயா மாறுறா. அவர் தேசங்களை காப்பாற்றினார். இரண்டு அக்கா தங்கைகள் போட்டியால் பிரிஞ்சாலும் கடவுள் திட்டத்தில் ஒன்றாக இணையிறாங்க. சில நேரங்கள்ல வாழ்க்கை அநியாயமாக தோன்றும். ஒருவர் நேசிக்கப்படுவார், இன்னொருவர் புறக்கணிக்கப்படுவார். பெரும்பாலும் எல்லா குடும்பங்கள்லையும் இருக்க போல. ஆனா கடவுள் ஒவ்வொரு கண்ணீரையும் காண்கிறார். நீ லேயா போல இருந்தா, புறக்கணிக்கப்பட்டவளாக இருந்தாலும் கடவுள் உன்னை மறக்க மாட்டார். நீ Rachel போல இருந்தால், காத்திருக்கிறவளாக இருந்தாலும் அவரின் நேரம் சரியாக உனக்கு வரும். அவர் பொறாமையை வாக்குத்தத்தமாக மாற்றினார், வேதனையை நோக்கமாக மாற்றினார். அதே போல உன் வாழ்க்கையிலும் மாற்றுவார். ஒவ்வொரு போட்டியிலும் ஒவ்வொரு கண்ணீரிலும் கூட கடவுள் தன் நோக்கத்தை நிறைவேற்றுகிறார். இந்த கதையால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருந்தால் Lifespassword சேனலை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. இயேசுவின் அற்புதமான நாமத்தில் ஆமீன். கடவுள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.